ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் சுகன்யா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம க்யூட்டான அழகான ருத்ராட்சம் பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம ஷாப்க்கு டெய்லி வர புது புது கலெக்ஷன்ஸ் மட்டுமே நம்ம சேனலை நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகத்துலேருந்து பன்னெண்டு முகம் வரையும் ருத்ராட்சம் வந்து கிடைக்குதுங்க. ஸோ அதுவும் ஐம்பொன்லேயும் கிடைக்குது, வெள்ளிலையும் கிடைக்குது. ஐம்பொன்னில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூற்றி ஐம்பதுலேருந்து ஆரம்பிக்குது. நார்மல் ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா இரநூறுபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு உத்ராட்சம் வந்துட்டு ஒரு முகத்துலேருந்து பன்னெண்டு முகத்துக்குள்ளே ஏதாவது ஒன்று தேவைப்படுது, இல்லை வெள்ளியில் ஆர்டர் கொடுக்கணும், இல்லைனா ஐம்பொன்னில் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வேர்ல்டில் எங்கே இருந்தாலும் சரி எங்களுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதுமானது. உங்கள் அட்ரஸ்க்கு நாங்கள் கரெக்டாக கொரியர் பண்ணுவோங்க. பேபிஸ்க்கு கூட அவைலபிளாக இருக்குங்க. குட்டி குட்டி க்யூட்டான ருத்ராட்சம் கூட நம்மக்கிட்ட இருக்குது. அதுவும் வெள்ளிலையும் செய்கிறாங்க, ஐம்பொன்லையும் செய்கிறாங்க. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா தளவாய்த்துறை கிழக்கு கோபுரம் வாசல் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் Vasanthabala Impon jewellery shop, Madurai. Tata, bye bye.
உன்னை முதல் முறை கண்ட நொடியினில் தண்ணிக்குள்ள விழுந்த.